மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் மாண்புமிகு முத்துசாமி அவர்கள் ஈரோடு மாநகராட்சி குமலாங்குட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியில் இருபது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் இரண்டாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை பயிலும் சத்துணவு உண்ணும் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு விலையில்லா சீருடைகளை வழங்கி சிறப்பித்த பின் செய்தியாளர்களை சந்தித்தார். இந்த நிகழ்வின் போது ஈரோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ராஜகோபால் சன்கரா, இ ஆ ப, பா அந்தியூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஏ ஜி வெங்கடாசலம், மாநகராட்சி துணை மேயர் வே செல்வராஜ், மாவட்ட சமூக நல அலுவலர் திருமதி சண்முக வடிவு, இருபதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் மோகன்குமார், பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினர் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
இப்போது ஈரோடு மாவட்டத்தில் மாணவ மாணவிகளுக்கு இரண்டாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு சீருடை வழங்குகிற அந்த நிகழ்வு துவக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. மற்ற இடங்களிலேயும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். மொத்தமாக எண்பத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி பதிமூணு பேருக்கு ஆண்கள் பெண்கள் மொத்தமாக ஆறாயிரத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி பதிமூணு பேருக்கு கொடுக்கப்படுகிறது. அதனுடைய மொத்த மதிப்பீடு அஞ்சு கோடியே தொண்ணூற்றி ஒரு லட்சம் ரூபாய். எனவே இது மாண்பு முதலமைச்சர் அவருடைய ஆணைப்படி எல்லா இடங்களிலேயும் சரியாக கொடுக்க வேண்டும், தரமானதாக கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் நடவடிக்கை எடுத்து அந்த பணிகள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. அது அல்லாமல் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நமக்கு அனுமதி கொடுத்து பல திட்டங்களை நமக்கு ஒதுக்கி கொடுத்திருக்கிறார்கள். அவைகளையும் வேகப்படுத்துவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்கள் வருகிற இரண்டாம் தேதி, ஒன்றாம் தேதி இரவு ஈரோடு வந்து தங்குகிறார். இரண்டாம் தேதி ஒரு ஐந்து ஆறு நிகழ்ச்சியிலே அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். எனவே அது பொதுமக்களுக்கு பல்வேறு திட்டங்களை கொண்டு போய் சேர்க்கிற நிகழ்ச்சிகளாக, பொதுமக்களுக்கு பயனுடைய நிகழ்ச்சிகளாக அந்த நிகழ்ச்சிகள் அமைய இருக்கிறது. அது என்னென்ன நிகழ்ச்சி என்ன என்பதை பற்றிய தெளிவான ஒரு விளக்கம் உங்களுக்கு விரைவாக வாட்ஸ்அப் மூலமாகவோ அல்லது நேரடியாகவோ அனுப்பப்படும். இரண்டாம் தேதி காலையிலிருந்து மாலை வரை அந்த நிகழ்ச்சி இருக்கிறது. அதே போல் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கிற பல்வேறு திட்டங்கள் நம்முடைய மாவட்டத்திற்காக ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் வருகிற பொழுதும் பல திட்டங்களை நமக்கு புதிதாக கொடுக்க இருக்கிறார்கள். குறிப்பாக விளையாட்டுத்துறையிலே பல திட்டங்கள் புதிதாக கொடுப்பதற்கான ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வகையிலே நம்முடைய மாவட்டத்திலே இவைகள் அனைத்தும் வேகமாக நடந்து வருகிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொடுத்த திட்டம், உதயநிதி அவர்கள் கொடுத்த திட்டம், இது அனைத்தையும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தொடர்ச்சியாக ஆய்வு செய்து அனைத்து அதிகாரிகளும் அதில் மிகுந்த ஈடுபாட்டை காட்டி அவர்கள் அந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இன்றைக்கு இந்த பள்ளியை பொறுத்தவரை இது மிக முக்கியமாக எல்லோராலும் கவனிக்கப்படுகிற ஒரு பள்ளி. இங்கே வந்து இந்த நிகழ்ச்சியிலே நாங்கள் கலந்து கொண்டது எங்களுக்கு மகிழ்ச்சிக்குரிய செய்தியாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, இங்கே இருக்கிற பொதுமக்கள், பெற்றோர்கள், பொதுமக்கள் அத்தனை பேரும் இந்த பள்ளியினுடைய வளர்ச்சிக்காக அதிகமாக அக்கறை எடுத்துக்கொள்வார்கள் என்பதை நாங்கள் நேரடியாக பலமுறை பார்த்திருக்கிறோம். எனவே அந்த வகையில் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சியை தருகிறது.
இப்போ ஆனா உதயநிதி வந்து அமைச்சர் உதயநிதி அவர்கள் வந்து அரசு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்கு.